அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2076 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. குளிர்வது மனமே. மார்கழி மலர்ந்தாலே மகிழ்வது மண்மேலே. மார்கழி மலர்ந்தாலே மகிழ்வது மண்மேலே. வெண்துகில் ஆடை போலே நிறைந்தது பனியின் போர்வை. வெண்துகில் ஆடை போல நிறைந்தது பனியின் போர்வை. பொழியுது இரவு பகலாய் போதுமென்ற எண்ணம் இன்றி. பொழியுது இரவு பகலாய் போதுமென்ற எண்ணம் இன்றி. வழியது தெரியவில்லை தடம் வைத்து நடந்து செல்ல. வழியது தெரியவில்லை தடம் வைத்து நடந்து செல்ல. இணைந்தது உளங்கள் இனிய ஒரு பொழுதில். இணைந்தது உளங்கள் இனிய ஒரு பொழுதில். இன்ப நினைவுகளை பரிமாறி புகைப்படம் நிறைத்து விடவே. இன்ப நினைவுகளை பரிமாறி புகைப்படம் நிறைத்து விடவே. உதடுகள் விரிந்து கொள்ள உணர்வுகள் சிரித்து நிற்க. உதடுகள் விரிந்து கொள்ள உணர்வுகள் சிரித்து நிற்க. குளிர்வது மனங்கள் தானே, குளிர்வது மனங்கள் தானே குவலயம் பூத்திடவே. குளிர்வது மனங்கள் தானே குவலயம் பூத்திடவே. நன்றி, வணக்கம்.